ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான sweet recipe தான் பார்க்க போகிறோம். எப்பயும் நம்ம வீட்டில் இருக்கிற பொட்டுக்கடலை இருந்தால் போதும், வாயில் வச்சதுமே கரையும். அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கும் இந்த sweet recipe. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த sweet recipe செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதே கப்பில் தான் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நான் வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் கப்பு டம்ளர் எதில் எடுக்கிறீங்களோ அதிலே தான் மற்ற இன்க்ரீடியன்ஸுமே அளந்து எடுத்துக்கணும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரை ஒரு முறை காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க, சுத்தமாக ஈரம் இருக்கக்கூடாது. இதை ஃபைன் பவுடரை அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிருக்கேன். அரைச்சது நல்லா ஃபைனாக தான் இருக்கும். ஆனாலும் நம்ம ஒரு முறை சலிச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த மண்டியை தனியாக எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சலிச்சு எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலையில் இந்த அளவுக்கு வேஸ்ட் இருக்குது, அதனால் கண்டிப்பாக நீங்கள் சலிச்சு எடுத்துருங்க. இப்போ நல்லா ஃபைன் பவுடரை அரைச்ச பொட்டுக்கடலை ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம அல்வா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய அடிக்கனமான கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனதும் ஒரு 10-15 அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். இதை ரொம்ப செவக்காமல் ஓரளவுக்கு செவந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவக்க வந்ததும் இதை எடுத்து தட்டில் மாற்றிட்டு அதே நெய்யில் நம்ம பவுடர் பண்ணி வச்ச பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து கொடுங்க. ரா ஸ்மெல் இல்லாமல் இந்த பொட்டுக்கடலையை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். சேர்க்கும் போது பொட்டுக்கடலை ஒரு ஈரப்பதமாக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், கையில் ஒட்டாமல். 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிடணும். இப்போ பொட்டுக்கடலை நல்லா வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுத்தீங்களோ அதே கப்பில் 2 கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நான் முதல்ல ஒரு கப்புக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துட்டு திரும்பவும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை சுத்தமாக ஆஃப் பண்ணிடணும். அப்படி இல்லை அப்படின்னா சிம்மில் வச்சு கைவிடாமல் கலந்து கொடுக்கணும். கொஞ்சம் விட்டுட்டிங்கனாலும் கட்டி கட்டி ஆகிடும், வேஸ்ட் ஆகிடும். அதனால் நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்படின்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துருங்க. கெட்டி விழாமல் நல்லா மிக்ஸ் கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம பொறுமையாக இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நான் இது வரைக்குமே ஸ்டவ் ஆன் பண்ணல. நல்லா ஒரு விஸ்கு வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். முதல்ல நெய்யில் வறுத்தோம், அப்பயுமே பச்சை ஸ்மெல் போகணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ தண்ணி சேர்த்ததுனால இப்போ திரும்பவுமே இதை நல்லா வேக விட்டுக்கணும், பச்சை ஸ்மெல் இல்லாமல். இப்போ இது கூட சுகரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் பொட்டுக்கடலை எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப்புக்கு சுகர் சேர்த்துக்கோங்க, இனிப்பு சரியாக இருக்கும். இப்போ சுகர் சேர்த்த பிறகு சுகர் நல்லா மெல்ட் ஆகி நல்லா கொஞ்சம் தண்ணி ஆகும். தண்ணி ஆகி உடனே கெட்டிப்படும். நல்லா கைவிடாமல் கலந்து கொடுக்கணும். இந்த அல்வா கிண்டி எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷமாவது ஆகும். இப்போ சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை நல்லா இதை கொதிக்க விட்டிங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே திக்காயிடும்.
இப்போ இது கூட நல்லா வாசத்துக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம் கலரை மட்டும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து கொடுங்க. சர்க்கரை இருக இருக நல்லா அல்வா பதத்துக்கு வரும். இப்போ இது கூட நெய் விட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. மொத்தம் ஒரு 3 ஸ்பூன் நெய் விட்டால் போதும். நான் முதல்ல 1 ஸ்பூன் விட்டேன், இப்போ 1 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து கொடுத்துருக்கேன். திரும்பவும் 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். மொத்தம் 3 ஸ்பூன் நெய் விட்டால் போதும். இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. இது நல்லா மொத்தமாக கிண்டி எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா அல்வா பதம் வந்துடும். இப்போ கடைசியாக ஒரு 5 நிமிஷத்தில் லாஸ்ட்டாக முந்திரியை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து இந்த அல்வாவை நம்ம எடுத்துட வேண்டியதான். கடாயில் ஒட்டாமல் அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பதத்தில் இறக்கிக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக இந்த அல்வாவை. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.